இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவர் கிருபையாக கடந்த 3 மாதங்கள் இந்த வருஷத்தில் ஆண்டவர் கண்ணின்மணி போல நம்மளை பாதுகாத்து வந்திருக்கிறார். அந்த நல்ல தயவுகளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த நாளில் இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நமக்காக கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் நான் வாசிக்கிறேன். விதைப்பு சமாதானமுள்ளதாக இருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், விதைப்பு சமாதானமுள்ளதாக இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சகரியா தீர்க்கதரிசனுடைய நாட்களை கவனிச்சிங்க அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். பல எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள், பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தன் இருக்கிற இடங்களிலே, தன் வாழ்கிற தேசத்தில் நாம் இப்பொழுது படுகிற இந்த பிரயாசம் வீணாய் போய்விடுமோ என்ற ஒரு கலக்கம் ஜனங்களுக்குள்ளே வந்தது. ஆம், நாம் இப்பொழுது நம்முடைய தேசத்தில் விதைக்கிறோம், ஆனால் அறுவடையை நம்ம பார்ப்போமா இல்லையா என்ற ஒரு பெரிய கலக்கத்தோடு இருந்த அந்த நேரத்தில் ஆண்டவர் சகரியா தீர்க்கதரிசி மூலம் சொல்லுகிறார், நீங்கள் தைரியமாக விதைங்க, உங்களுடைய அறுவடை ஒரு சமாதானமான ஒரு அறுவடையை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நிறைய நேரம் அநேக பிரயாசப்பட்டிருப்பீங்க, ஆனால் அந்த அறுவடை பண்ண முடியாமல் நீங்கள் தகைச்சு போய் நிற்பீங்க. நீங்கள் நிறைய நேரம் கண்ணீரோடு விதைச்சிருப்பீங்க, ஆனால் சில நேரம் அதை அறுவடை பண்ண முடியாமல் இருப்பீங்க. இந்த புதிய மாதத்துலையும் ஜபத்தில் என் நேரத்தை நான் விதைக்கிறேன், ஆண்டவருக்காக கொடுக்கறதுல நான் விதைக்கிறேன், என்னுடைய பிரயாசத்தை நான் விதைக்கிறேன், என் வாழ்க்கையில் அதற்கான ஒரு நல்ல அறுவடை நான் பார்க்க முடியுமா என்ற ஒரு கலக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம்.
பாஸ்டர், நான் அநேக காரியம், அநேக நேரங்கள் தேவ சமூகத்தில் என்னுடைய நேரங்கள், என்னுடைய பிரயாசங்கள், என்னுடைய தாளந்துகள், என்னுடைய முயற்சிகள் எவ்வளவோ நான் விதைச்சேன். ஆனால் என்னால் அறுவடையை காண முடியலையே. மீண்டும் இந்த மாதம் நான் விதைக்கையா வேண்டாமா, ஜெபிக்கையா, தொடர்ந்து ஜெபிக்கையா, தொடர்ந்து நான் பிரயாசப்படுறதா என்ற ஒரு கேள்வியோடு நீங்கள் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார். உங்களுடைய விதைப்பு சமாதானம் உள்ளதா இருக்கும். தைரியமாக நீங்கள் விதைங்க, தைரியமாக நீங்கள் ஆண்டவருக்காக செயல்படுங்க. உங்களுடைய பிரயாசம், உங்களுடைய விசுவாசம் எதுவுமே வீண் போகாம, ஆமென், திராட்சை செடி நிச்சயம் கனியை கொடுக்கும். உங்கள் பிரயாசத்துக்கு பலன் கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வானம் நிச்சயம் பனியை பொழியும் உங்களுக்கு. பூமி தன் பலனை கொடுக்கும். விசுவாசத்தை விடாம இடைவிடாமல் ஆண்டவரை நோக்கி பாருங்க. நிச்சயம் இந்த மாதத்துல ஏசப்பா அற்புதம் செய்வார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்கள் நடுவிலே இந்த மாதத்துல நிச்சயமாய் ஒரு அதிசயத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த அற்புதமான இந்த வாக்குத்தத்த வசனத்தை விசுவாசித்து ஜெபிக்கிறவருடைய பிள்ளைகளுக்கு சமாதானமான ஒரு காலம் இந்த ஏப்ரல் மாதம் அமையட்டும் என்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.